ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு முப்பத்தி ஒம்பது இன்ச்சு blouse cutting போட போகிறோம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் போல் ஒரு ரெண்டு இன்ச்சு இடுப்பு மடிச்சு அடிக்கிறதுக்காக விட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க. என்னோடய ப்ளவுஸோட உயரம் முப்பத்தி சாரி பதிமூன்றரை பதிமூன்றில் அளவெடுத்து ஒரு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிட்டேன். இப்போ கழுத்தோட அகலம் வந்து மூணு இன்ச்சு, ஷோல்ட்ரு அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கிறேன். இப்போ பின்கழுத்து இறக்கம் வந்து எட்டரை இன்ச்சு வச்சுக்கிறேன். நீங்கள் உங்கள் கழுத்துக்கு தகுந்த மாதிரி இறக்கத்தை வச்சுக்கோங்க. இப்போ அதுலேருந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ கழுத்தோட அகலம் வந்து மூணு இன்ச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அதை வந்து மூணு இன்ச்சு வச்சிடாதீங்க, ரெண்டே முக்கால் அளவுலேயே வச்சு உள்ளடக்கி வெட்டிக்கோங்க. மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா இப்போ கீழே இருந்து எட்டு இன்ச்சு வச்சுக்கோங்க ஆம் ஹோல் அளவு, ப்ளஸ் தையலுக்கு விட்டுக்கோங்க. இப்போ வந்து ப்ளவுஸோட அளவு வந்து முப்பத்தி ஒம்பது இல்லையா, முப்பத்தி ஒம்போதில் பாதி பத்தொம்போதரை. டேப் இந்த மாதிரி மடித்து வச்சுக்கலாம் தெரியாதவங்க. பத்தொம்போதரை ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு கூட்டிக்கோங்க, இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்றில் பாதி பத்தரை தான் ரெடியான அளவு. இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு வந்து பத்தரை இன்ச்சு. இப்போ வந்து ரெண்டாக தான் ஃபோல்ட் பண்ணியிருக்கோம், அதனால் வந்து பத்தரை வச்சுக்கோங்க. பத்தரை வச்சுட்டு கீழேயும் பத்தரை வச்சு ஒரு மார்க் பண்ணி லைன் போட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து பாக்ஸ் போட போகிறோம் இல்லையா, பாக்ஸ் போட்டு ஆம்ஹோல் வளைவு ஒரு ஒன்றே கால் இன்ச்சில் வச்சு அந்த வளைவு எடுத்துக்கோங்க. இப்போ வெட்டிக்கலாம் ப்ளவுஸை. ப்ளவுஸ் வெட்டும் போது வந்து கழுத்து வெட்டும் போது வந்து உள்ளடக்கி வெட்டிக்கோங்க, மூணு இன்ச்சு வெட்டிடாதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், மூணு இன்ச்சு வெட்டினீங்கன்னா நீங்கள் கழுத்து திருப்பும் போது வந்து மூணே கால் இல்லை மூன்றரைக்கு போயிடும். அப்போ கழுத்து விரிவாக போயிடும். அதனால மூணு இன்ச்சு வச்சிங்கன்னா ரெண்டே முக்கால் உள்ள ரெண்டே முக்கால் வச்சு உள்ளடக்கி வெட்டிக்கோங்க. இப்போ அந்த மார்க் பண்ண இடத்துலலாம் ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க.
இப்போ ஃப்ரண்ட் சைடு அதே அப்படியே அந்த ப்ளவுஸ் பேக் சைடு வெட்டணும் இல்லையா, அதை அப்படியே எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. முன்கழுத்து மட்டும் முன்னாடி கழுத்தோட அளவு என்ன இருக்கோ அதை பார்த்து வரைஞ்சிக்கோங்க. மற்றபடி ஷோல்ட்ரு எல்லாம் அதே அளவாக தான் இருக்கும். முன்கழுத்து மட்டும் அதே அளவு வரைஞ்சிக்கோங்க. பின் கழுத்து அளவு வரைஞ்சிடாதீங்க. இப்போ இந்த ப்ளவுஸோட அளவு வந்து பதிமூன்றரை இருக்கு இல்லையா, நான் பதிமூன்று அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். இப்போ அந்த சைடு ஒரு ரெண்டு இன்ச்சும், இந்த சைடு பட்டன் பட்டி சைடு ஒரு ரெண்டு இன்ச்சும், இந்த சைடு ஒரு ரெண்டு இன்ச்சும் மார்க் பண்ணி இடுப்பு பட்டிக்காக இந்த போட் மாதிரி வரும் இல்லையா, அதுக்காக ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி வெட்டிக்கோங்க. இப்போ வந்து சென்ட்ரு டாட்டு பிடிக்கிறதுக்காக இந்த சைடு ஒன்றரை இன்ச்சு, அந்த சைடு ஒன்றரை இன்ச்சு வச்சு உயரம் வந்து மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி நீங்கள் டாட்டு தையல் பிடிப்பீங்க இல்லையா, அப்போ வந்து இந்த அளவில் பிடிச்சிக்கலாம். இப்போ நடு சென்ட்ரு டாட் வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி அந்த ரெண்டு ஒரு கால் இன்ச்சு கேப்லையே நீங்கள் வந்து அளவு வச்சுக்கலாம். அளவு வச்சு தையல் போட்டுக்கோங்க. இப்போ வெட்டிக்கலாம். எதுவும் டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் எதை விட்டுருக்கேன், நீங்கள் எதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வெட்டுறீங்கன்னு தெரியும். இப்போ கை மார்க் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு தையலுக்கு எப்பயும் போல் தையலுக்கு உங்களுக்கு கை வந்து புரியலைன்னா நான் தனியாக கை எப்படி வெட்டுறது வரைஞ்சி வெட்டுறதுன்ட்டு நான் video போட்டிருக்கேன், போய் பாருங்கள், சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ ப்ளவுஸோட கை சுற்றளவு எடுத்துக்கிறோம். சுற்றளவோட ஒன்றரை இன்ச்சு கூட வச்சு கீழே தையல்லேருந்து மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு வளைவு எடுத்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டு ஒன்றரை இன்ச்சு வரைஞ்சி வெட்டிக்கோங்க.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன video போடணுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க முப்பத்தி ஒம்பது இன்ச்சு blouse cutting video போடுங்க அப்படின்னு. அதனால் அவங்களுக்காக இந்த கட்டிங் video போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் சொல்லுங்கள், மற்றவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you. இவ்வளோ நேரம் என் video பார்த்ததுக்கு thank you.